வணக்கம் நண்பர்களே. ஒரு ஆசிரியர், ஒரு வழக்கறிஞர், ஒரு மருத்துவர், மூன்று பேரும் வெவ்வேறு கால இடைவெளிகளில் இங்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். இது என்ன அபாயமான சமூக குறியீடாக காட்டப்படுகிறது. இது வலுவான கண்டனத்துக்குரியது. இதில் யாரையும் குறைத்து மதிப்பிடுவதில்லை. இது இன்னும் சொல்லப்போனால் மூன்று பேருமே ப்ரொஃபஷனல் கோர்சஸ். ஆசிரியர்களுக்காக படிக்கக்கூடிய பிஎட் வந்து இப்போ ப்ரொஃபஷனல் கோர்ஸில் தான் லிஸ்ட்லேயே இருக்குது. சரி, இவங்கெல்லாம் ப்ரொஃபஷனல் கோர்ஸில் இருக்காங்க. இல்லை, இவர்கள் சமூகத்தின் மிக முக்கியமான ஒரு முக்கியமான ஒரு மதிப்பு தகுந்த ஒரு பணியில் இருப்பவர்கள். மருத்துவர் கடவுளுக்கு நிகராக நாம் கருதக்கூடியவர். காரணம், நம்மளை படைத்தவர் கடவுள் என்றால் நம்மை காப்பவர், காத்து கொண்டிருப்பவர், கடவுள் உருவில் இருப்பவர் மருத்துவர். அவர் இதில் அவர் மீது தவறு இருக்கலாம், என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அவரை குத்துவதும் காயப்படுத்துவதும் கொலை செய்வதும், மன்னிக்கணும், இந்த சொல்லும்போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு டாக்டர் கொலை செய்யப்பட்டான்னு சொன்னேன். டாக்டர் கொலை செய்யப்படலை, டாக்டர் கொலை செய்யப்படும் அளவுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் மிக அபாயகரமான இடங்கள், ரொம்ப டேஞ்சரஸ் ஸ்பாட்ஸ். கழுத்தில் இதில் எல்லாம் குத்திருக்காரு. அது கொஞ்சம் அந்த கோபத்தோட வெளிப்பாட்டில் கொஞ்சம் டார்கெட்டை மாற்றிட்டான். இல்லைன்னு சொன்னால் அந்த டாக்டருக்கு உயிரே இங்கே போயிருக்கும், அதுக்குரிய வாய்ப்பு அதிகம். ஸோ அந்த மருத்துவரை தாக்குவது. இரண்டாவது, வழக்கறிஞரை நீதிமன்றத்தில் தாக்குவது. பொதுவாக வழக்கறிஞர்கள், நீதிமன்றங்கள், வழக்குகள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள், குற்றம் சாட்டுபவர்கள் என்று ஒரு கலவையான இடம் நீதிமன்றம். இங்கு யாரையும் நாம் எதுவும் நியாயமாகவோ குறைவாகவோ சொல்லிட முடியாது. ஏன்னா இங்கு எல்லாம் கலவையாக வந்து நிற்கிற இடம், உணர்வுகள் மிகுந்த இடம். இந்த நீதிமன்றமும் சரி, மருத்துவமனையும் சரி, உணர்ச்சி மிகுந்த இடங்கள். எப்படியாவது நாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ஒற்றை சொல் தான் ரெண்டு இடங்களிலுமே இருக்கும். எங்கள் மருத்துவமனையிலும் இருக்கும், நீதிமன்றங்களிலும் இருக்கும். இந்த ஒற்றை சொல் மிகுந்த இது பள்ளிக்கூடங்களில் மறைமுகமாக வேறு விதத்தில் இருக்கும். எப்படியாவது என் பையனை உருப்பட வையுங்கள் வேணால் இருக்கலாம், எல்லாம் ஒன்று தான். அங்கு ஆசிரியர் தாக்கப்படுகிறார். ஒரு ஆசிரியரை மாணவன் கத்தியால் குத்துகிறான். இது வெளிப்பாடு. ஒருத்தன் வெளிப்படுத்திட்டான். அங்கே 100 மாணவர்கள் படிக்கிற இடத்துல ஒருத்தன் மட்டும்தான் குற்றவாளின்னு இல்லை, மற்ற எல்லாருக்கும் வெவ்வேறு விகிதாச்சார அடிப்படையில் ஆசிரியர்கள் மீது வெறுப்பு இருக்கலாம். வெறுப்பு கொலை குற்றமாக, கொலை செய்யும் அளவுக்கு, உயிரை பறிக்கும் அளவுக்கு மாறுகிறது என்றால் அங்கு என்ன இருக்கிறது, என்ன நடந்தது நமக்கு தெரியாது. அது போலீஸ் விசாரணைக்குரியது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமூக அடுக்குகளில், நீக்கப்பட வேண்டிய அடுக்குகளில், இந்த சமூக அடுக்குகளில், சமூக அடுக்கு என்பது சாதிய குறியீடு சொல்லவில்லை, இந்த தளங்களில் மாணவர்கள் சேர்கிறார்கள் என்பது மிக மிக ஆபத்தான ஒன்று. மாணவர்கள் வயது குறைவு, அவர்களுக்கு முடிவெடுக்கும் திறன் இல்லை. ஆனால் நாங்குநேரில் எப்படி ஒரு சாதி மோதல்ல ரெண்டு சாதியை சேர்ந்தவர்களில் ஒரு அப்பாவி மாணவனை ஒருத்தர் போய் பல இடங்களில் வெட்டி அந்த பையனும் தப்பிச்சு ஏதோ இது பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ இதெல்லாம் ஏதோ மேலோட்டமாக காவல்துறை விசாரணை, நீதிமன்ற விசாரணை, சிறை என்று அளவோடு இதை நிறுத்த முடியாது. இது அந்த அளவுக்கு நிறுத்தக்கூடிய அளவிற்கு இது சாதாரணமான விஷயங்கள் அல்ல. அதுக்காக நீதிமன்றங்களை தண்டிக்கப்படுவதெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்கணும் அப்படின்னு அல்ல. இந்த விஷயங்களை சமூக காரணங்களோடு ஆய்வு செய்ய வேண்டிய இடத்தில் சமூக ஆளுநர்கள் இருக்கிறார்கள்.
இதை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இது 5 நிமிஷத்துலேயும் 10 நிமிஷத்துலேயும் வீடியோவில் பேசி தீர்க்க விஷயம் இல்லை. ஆனால் இந்த குறியீடு அபாயகரமானது என்பதை நான் மீண்டும் மீண்டும் வலிய வலிய நான் சொல்லிக்கொள்கிறேன். கவனமாக கையாளுங்கள் இந்த சமூகத்தை. இங்கு மறைமுகமாக ஆபத்துகள் காத்திருக்கிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.